கதை சொல்லணும் சார், அப்போ மாதிரி பேய் கதை கூடாது. ஓகே
அரண்மனையிலிருந்து யாருக்கும் தெரியாமல் பேரரசர் ஹர்ஷவர்த்தனர் சாமானியரை போல் வேஷமிட்டுக் கொண்டு புறப்பட்டார். யுவான் சாங் நண்பர் அல்லவா இவர், அவருக்கு அறிவுக்கா பஞ்சம்? எனினும் அறிவு தேடி பயணம் புறப்பட்டார். வழியில் முதன் முதலாக வந்தவரிடம் எங்கே போகிறீர் என்றார் அவர். இறந்த பின்பு கிடைக்கக்கூடிய சொர்க்கம் பற்றி தெரிந்து கொள்வதற்கு போகிறேன் என்றார் வந்தவர். அடுத்து சற்று தூரத்தில் ஒரு முதிய பெண்மணி வந்தார். பேரரசர் எங்கே போகிறீர்கள் அம்மா என கேட்டார். அப்பெண்மணி இறந்து போன உறவுக்காரர் வீட்டுக்கு துக்கம் கேட்கப் போகிறேன் என்றார். மூன்றாவது வந்த இளைஞரிடம் பேரரசர் எங்கே போகிறீர்கள் என்றார். இளைஞன் வேட்டைக்கு என்றான். அதன் பின்பு பேரரசர் எதிர்பட்ட பிராமணர் ஒருவரிடம் அவர் எங்கு போகிறார் என கேட்டார். பிராமணர் யாகம் செய்ய ஒரு வீட்டில் அழைத்தார்கள் என்றார். அதன் பின்பு வந்த இளம்பெண்ணிடம் பேரரசர் கேட்க அப்பெண் பாட்டு படிக்க குருவிடம் போவதாய் சொன்னாள். பேரரசர் தொடர்ந்து நடந்தார். அங்கு வந்த இன்னொரு இளைஞனை பார்த்து எங்கே போகிறாய் இளைஞனே என்றார் பேரரசர். அதற்கு இளைஞன் மல்யுத்தம் செய்ய போகிறேன் என்றான். அதன் பின்பு நடந்து போன பேரரசரின் முன் ஒரு குருடன் வந்தான். அவனிடம் கேட்டபோது வீட்டில் எவ்வளவு நேரம் சும்மா அமர்ந்திருப்பது என்றான் பேரரசரிடம். பேரரசர் மீண்டும் நடந்தபோது ஒரு சிறுவன் வந்தான். அவனிடம் தயங்காமல் எங்கே எப்பா போகிறாய் என்று கேட்டார். சிறுவன் தனக்கு நீச்சல் தெரியாததால் நீச்சல் படிக்கப் போகிறேன் என்றான். அங்கு வந்து கொண்டிருந்த விவசாயியிடம் கேட்டார் பேரரசர். அவன் வயலுக்கு நீர் பாய்ச்சப் போகிறேன் என்றான். சிறுமியை பார்த்து ஏன் இப்படி போகிறாய் என்ற பேரரசருக்கு அச்சிறுமி பதிலாக நான் பூப்பறிக்கப் போகிறேன் என்றாள். பேரரசர் தொடர்ந்து நடந்தபோது ஒரு கர்ப்பமுற்ற பெண் வந்து கொண்டிருந்தாள். அவளிடம் நீ எங்கே போகிறாய் என்றபோது என் தாய் வீட்டிற்கு குழந்தை பெறுவதற்காக போகிறேன் என்றாள் அவள்.
கதையே அவர்தான்.
ஹர்ஷவர்தனர் அறிவு.
முட்டைக்கண்ணனார், முட்டைக்கண்ணன் சொல்லுவாங்க பெரிய கருணாகரவங்களுக்கு ஊர்ல. அப்படி ஒரு முட்டைக்கண்ணர் ஒருத்தர். அவர் வந்து எப்படி முட்டைக்கண்ணன் எப்படி முட்டைக்கண்ணனார் ஆனாருங்கிறது கதை, சரிங்களா? இப்போ என்னென்ன முன்ன இருந்த அது கதை களம் தான். அப்படியே நீங்கள் முன்ன நாய் கதையில் படிச்சோம்னா ஒரு நாய் போய் வீட்டில் ஒரு சாப்பாடு வாய் வச்சிடும்ல, அந்த இடம் இது, இந்த கட்டிடக்களம். ஸோ அதுவும் ஒரு தோட்டத்துக்கு தனியாக இருக்கிற ஒரு வீடு. அங்கே இருக்கிற ஒரு வயசான தாத்தா, மழை நாலாவது நாளாக பெஞ்சிக்கிட்டே இருக்குது. லாஸ்ட்டாக பெஞ்ச மழை மாதிரி கிட்டத்தட்ட அது ஒரு சீசன். ஆற்று தண்ணி போயிடுது. ஆற்றுல தண்ணி போனால் ஊருக்குள்ளே போக முடியாது, சாப்பாட்டுக்கு பிரச்சனை வரும். ஸோ நாலாவது நாளாக பெய்யவும் தொடர்ந்து மழை பெய்யும். அவரால் என்ன பண்ண முடியல, ஆட்டை வந்து மேய்ச்சல் ஓட்ட முடியல, மாட்டை ஓட்ட முடியல, புல்லு இருக்க முடியல. அதுக்கு அதுங்களும் கத்துது. ஒரே எங்கே போனாலும் கால் வச்சா மண்ணுக்குள்ளே போகுது கால், அப்படியே சவுரில் தண்ணி இழுத்துருது கால். ஸோ இப்படி ஒரு பயங்கரமான ஒரு சூழல் வந்து ஆற்றை வந்து எட்டி பார்க்குறாரு. எட்டி பார்த்தா தண்ணி புரண்டு ஓடுது, எல்லா தண்ணி. அந்த பக்கம் ஊரே கூடி நிற்குது. வர முடியலன்னு சொல்லிட்டு சிலர் சிரிக்கிறாங்க, மாட்டிக்கிட்டியா அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க. இவர் இங்கிருந்தே சரி பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் வீடு போய் சேருங்க, தண்ணி வேணும் தண்ணி வந்துட்டே இருக்குது, நீங்களாம் உள்ளே வராதிங்க, இறங்காதீங்க, கால் வைக்க நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லி எச்சரிக்கிறாரு.
ஸோ இப்படி போயிட்டு இருக்கும்போது பார்த்தா அப்படியே ஒவ்வொருத்தராக வந்து சேர்றாங்க. பக்கத்து தோட்டத்துக்காரங்க, அந்த பக்கத்து தோட்டத்துக்காரங்க, எங்கே நாங்கள் தண்ணியில் ஆற்றுல இறங்க, கொஞ்சமாக்கும் போது ஆற்றுல இறங்கி போயிடுவாங்க. இந்த பக்கம் இறங்கி அப்படி போயிடுவாங்க. இப்போ இனிமேல் போக முடியாதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து ஒன்று சேர்றாங்க. சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறதுன்னா ஏதாவது ஒரு விதைக்கிறதுக்கு வச்சிருந்த ஏதாவது இந்த அவரை தவறை இதெல்லாம் வச்சு சாப்பிட்டுட்டு அப்படியே அந்த காலத்தை ஓட்டிடலாம் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு சம்பவம் என்னன்னா, ஆற்றை ஓட்டிட்டு போய் அந்த பட்டிக்குள்ள அடைக்கும் போது ஒரு குட்டி மிதிப்பட்டுருது. ஆட்டுக்குட்டி மிதிப்பட்டு தான் அது கத்துது. இவங்க ஓடி போய் பார்க்குறாங்க. அதால் நடக்க முடியாத அளவுக்கு வந்து தூக்கிட்டு வந்து ஒரு வாரமாக வைக்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் செத்து போயிடுது. அப்பா இன்னைக்கு நைட்டுக்கு இதுதான் நமக்கு சாப்பாடு, அதனால கடவுளாக பார்த்து கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி இதுக்குள்ளே ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்கன்னா, ஆற்று எட்டி பார்த்தவங்க ரெண்டு பேரும் பக்கத்து தோட்டத்துக்காரங்க, ஆற்றுல பெரிய மரம் ஒன்று, இவ்வளோ இந்த மாதிரி ஒரு பெரிய மரம் அடிச்சுட்டு போகும். அதை எப்படியோ போய் இழுத்து பிடிச்சி போட்டால் மாடு கட்டி வைக்கிறதுக்கு வருவோம், இல்லைன்னா பலகையாக இருந்தால் கதவு போடலாம், இல்லை பரம்பு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு துரத்திக்கிட்டே போவாங்க. அது ஒரு கிலோமீட்டர் போயிடுவாங்க. போயிட்டு ஒரு வழியாக போய் தேடி பிடிச்சி இழுத்து மேலே போட்டால் பக்கத்தில் ஏதாவது சவுண்டு கேட்கும். எட்டி பார்த்தா சாராயம் காய்ச்சிருக்காங்க. அது நல்லா வசதியாக போச்சு. சாராயம் காய்ச்சிருக்காங்க.
ஆனா அந்த மலையில ஒருத்தன் காய்ச்சிட்டு இருக்கான் பாருங்க, ஆளே இல்லாத ஊர்ல யாருக்கிட்ட டீ போடுறேன்ற மாதிரி அந்த மலையில ஒருத்தன்
அது தெளிவாக இருக்கு. சாராயம் காய்ச்சிட்டு இருப்பாங்க. ஒரு பெரிய குரூப் அது. உடனே அந்த மரத்தை இழுத்துட்டு போயிட்டு அங்கே விட்டால் அவங்களுக்கு பெரிய அது மரங்கிறது சாராயம் காய்ச்சவங்களுக்கு விறகு தான் பெரிய பிரச்சனை. பச்சை பச்சை மரத்தை வெட்டி வந்து அப்படியே அடுப்புக்குள்ள போட்டு எரிச்சிட்டுவாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும் மரம் விறகு. ஸோ இவங்க மரத்தை கொண்டு வந்து அவங்க ரொம்ப சந்தோஷம். ஒரு குடுவை நிறைய சாராயம் கொடுப்பாங்க. தூக்கிட்டு இவங்க வருவாங்க. அதுக்குள்ளே இவங்க என்ன பண்ணுவாங்க, ஆட்டோலாம் உரிச்சு எல்லாம் ரெடி பண்ணி ஒரு பெரிய பானைக்குள்ளே போட்டு ஒன்றுமே இருக்காது, உப்பு இருக்கும்,
உப்பு எல்லாம் உப்பு உப்பு தடை, உப்பு கிடையாது, உப்பு வச்சு போவாங்க. அது எழுதியிருக்கிற இடம் பிரமாதமா எழுதியிருப்பாங்க கதையில.
மட்டன் இருக்குது. சரி அட்லீஸ்ட் பச்சை மிளகா மட்டும் போயிட்டு நான் கொஞ்சம் போய் பறிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னா அது ஒரு தோட்டம் தள்ளி போகணும். இந்த மழையில அது இருட்டுச்சு, அதுக்குள்ளே இருட்டு நல்லா வந்துடுச்சு. மழையில பள்ளத்தில் தண்ணி போகுது, அந்த ஓடைக்குள்ள தண்ணி போகுது, தேவையில்லாமல் எங்கேயோ போய் மாட்டிக்காத அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு போவாங்க. கடைசியாக அதுவும் போக மாட்டாங்க. ஸோ கறியை மட்டும் நல்லா வேக வச்சு பானையில் வச்சு ரெடியாக இருந்து சரி சொல்லும்போது இவங்க அப்படியே வராங்க, குடுவையோட வராங்க.
சால்ட்டு உப்பு வச்சு
ஆஹா, என்ன ஒரு பாலும் பழமும் சொல்ற மாதிரி
அதுல இருக்கு அந்த வசனமே இருக்கு. அதுல கறியும் சாராயமும் பாலும் பழமும்.
அப்படிங்கிற மாதிரி ஒரு அவங்களுக்குள்ள ஒரு பெரிய இது பயங்கரமான கூட்டாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நல்ல நேரம் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்து நல்லா வச்சு சாப்பிட்டுட்டு ஃபர்ஸ்ட் அடியே கொஞ்சமாக சரக்கு அடிப்பாங்க. சரக்கு அடிச்சு தான் அவங்க சாராயத்தை குடிப்பாங்க. சரக்குங்கிற வார்த்தைக்கு தப்பான வார்த்தை இருக்குல்ல.
சாராயம் தான்
சாராயத்தை குடிக்கும்போது அவங்களுக்கு என்னென்னா ஒருத்தருக்குள்ள ஒரு போட்டி வரும். என்ன பெரிய இது அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது அவங்க என்னன்னா, சரியா அது இவ்வளோ வாய் பேசுறியா, இந்த ஒரு பானை கறியை நீ ஏன் சாப்பிட்டு, நான் வந்து என்ன பண்ணுவேன்னா மீசை எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவேன். அப்படி எடுத்துக்கிறியா அப்படின்னு சொன்னா அது வந்து முட்டைக்கணக்காக தான் வந்து வயசானவர் இருக்கிறவர்களே, மற்றவங்களாம் சின்ன பசங்க, ஒரு 40 45 அந்த மாதிரி. அவரு மட்டும் ஒரு 60 65 வயசு இருக்கும். என்ன பண்ணுவார், சரி ஓகே நான் சாப்பிட்டுட்டா நான் மீசை எடுத்துக்கிறேன், 4 பேர் 3 பேருமே எடுத்துக்கிறீங்களா, எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுவார், அந்த ஓரையிலே போயிட்டு எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் அப்படியே கறியெல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் போயிட்டு கொஞ்சமாக சாப்பிட ஆரம்பிப்பார்.
இல்ல. அதுக்கு முன்னாடி போய் ஒரு சத்தியம் வாங்குவாரு.
இவங்கெல்லாம் அப்படியே
அந்த சீன் முக்கியமான சீன். அந்த 3 பேரையும் கூப்பிட்டு போய் அதை சொல்லிடுங்க.
அவன் 3 பேரையும் கூட்டிட்டு போய் சத்தியம் வாங்கிடுவாரு.
இல்ல அது எதுக்கு சத்தியம் வாங்குறாரு அதை சொல்லுங்க. அது என்ன, ஒரு பானை கறியும் சின்ன உங்க பாட்டேன்னு என் குலத்துக்கு பேர் வந்துடக்கூடாது, அதனால இது யாருக்கும் சொல்லக்கூடாது அப்படின்னு அந்த 3 பேரையும் கூப்பிட்டு போய் சத்தியம் பண்றாரு.
ஆமா, யாருக்கும் சொல்லக்கூடாது. ஏன்னா ஒரு போன கறியை தின்ன இவன் அப்படின்ற மாதிரி ஒரு பேர் வந்துடக்கூடாது.
ஆமா ஆமா,
அவன் பின்னாடி பேரன் பேத்தி இருக்கும்போது சொல்லுவாங்க, அவன் பாட்டன் அப்படி சாப்பிட்டவன்டா அப்படின்னு சத்தியம் வாங்க, யாருக்குமே சொல்ல மாட்டேன்னு சொல்லி சொல்ல மாட்டேன்னு சத்தியம் பண்ணிடுவாங்க.
ஒரு பானை கறி வந்து
சாப்பிட ஆரம்பிப்பாரு. இவங்க எல்லாம் வேடிக்கை பார்த்துவாங்க, இவர் எங்க தின்ன போற கிழவன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா காலி பண்ணி சாப்பிட்டு முடிச்சிடாரு.
பரோட்டா சூரி.
சாப்பிட்டு முடிச்சுதான் அவங்களுக்கு பயங்கர ஷாக்கு. அவங்களுக்கு அடிச்ச போதையெல்லாம்
இல்ல அவங்களுக்கு சாராயம் குடிச்சிட்டு அந்த கறி இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்குமேடா, அதை அப்படியே பார்ப்பாங்க.
அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஏக்கத்துல இருப்பாங்க.
இவன் ஒண்ணும் மிச்சம் வைக்க மாட்டான் உங்களுக்கு இந்த ஆளு அப்படின்னு.
ஒண்ணும் மிச்சம் வைக்க மாட்டாரு. உடனே ஒருத்தன் அவனுக்குள்ள அவங்க ஒரு பெரிய ஒரு வைராக்கியம் வந்துடும், ஒரு இன்சல்ட் ஆகிடும். இது பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு போயிட்டு அங்கே ஒரு அந்த தோட்டத்தில் ஒரு பிளேடு, அந்த கத்திலாம் அந்த சோறப்பட்ட கத்திலாம் வச்சுருப்பாங்க. எடுத்து ஒருத்தர் மீசை எடுக்க, சரி வேற நம்ம மட்டும் என்ன அவ்வளோ மோசமா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் எல்லாம் எடுத்து மீசெல்லாம் எடுத்துவாங்க, நாங்களே எடுத்துக்கிட்டு சொல்லிட்டு அவருக்கு ஒரு சந்தோஷம். ஆனால் இப்போ அந்த தாத்தா கில்ட்டி ஆகிடுச்சு. அதாவது தப்பு பண்ணிட்டோம், ஏதோ ஒரு பேருக்கு பேசணும் செஞ்சோம், அதே மாதிரி சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அப்படி இவங்க மீசை எடுத்தா நாளைக்கு இவங்க வீட்டுக்கு போகும்போது என்னாச்சு ஏதாச்சுன்னு பார்த்தா இவங்க சத்தியத்தை இவங்களே மீறதுக்கு நம்மளே துணையாயிட்டோமே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்துடும் அவனுக்கு. அது அப்படியே அவனுக்கு குற்றம் உணர்ச்சாங்க. அப்புறம் வயிறு வலிக்க ஆரம்பிக்கும் பயங்கரமாக.
ம்
அவனுக்கு என்ன சாப்பிட்டாச்சுல ஃபுல்லாக பக்கத்தில்
ம்
வயசுக்கு முன்னாடி சாப்பிட்டேன்.
இதை இப்படி இருந்தால் அப்படி தள்ளி போய் அப்படியே அந்த அந்த வீட்டில் அந்த வீட்டை விட்டு எட்டி பார்த்தா அது மரத்தடியில் ஒரு சாமி இருக்கும். அது வந்து ஒரு சாமி இருக்கும். அந்த சாமி தான் அவர் தான், அதாவது குலதெய்வம். அங்கே போயிட்டு அப்படியே அந்த ஃபீல்ட்லேயே போயிட்டு இருட்டில் போயிட்டு உட்காந்து நான் தப்பு பண்ணிட்டேன் என்னை மன்னிச்சுக்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃபீல் பண்ணிட்டு போய் இவங்கெல்லாம் போய் தொலைட்டேன் எங்கே அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்க. போன ஒரு செத்தே போயிடுவார். ஒரு அந்த வயிறெல்லாம் அதாவது வந்து செத்தே போயிடுவார். ஏன்னா அவ்வளோ சாப்பிட்டுட்டாரு, இல்லை ஏதோ ஒரு ஃபீல்டில் சாப்பிட்டுட்டாரு, செத்து போயிடுவார். இவங்க கொஞ்ச நேரம் கழிச்சு ரொம்ப நேரம் கழிச்சு ஆளை காணுமே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எழுந்திரிச்சு போயிட்டு பார்த்தா ஆள் ஒன்றும் பண்ண முடியாது, எங்கேயும் போகவும் முடியாது. கட்டில் தூக்கிட்டு போகலாம், எங்கேயாவது போகலாம், செய்யலாம், ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா தண்ணி ஆற்றுக்குள்ளே போகுது.
ம்
அப்படி சுற்றி போனால் 10 கிலோமீட்டர் சுற்றி போகணும். அப்படி போயிட்டு இப்படி பாலத்துக்கு இங்கேருந்து அப்படி கோடம் பக்கத்துக்கு பிரிட்ஜுக்கு போயிட்டு வர மாதிரி, இங்கேருந்து வெஸ்ட் மாம்பலம் போகிறதுக்கு இந்த மாதிரி ஒரு அது இடம் அது.
ம் ம்
ஸோ ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறதுனால விட்டுருவாங்க. சரி ஓகே. ஸோ இந்த மறுநாள் வந்து தகவல் சொல்லி அனுப்புகிறாங்க, இந்த மாதிரி மழையில் குளிரில் பெருசு செத்து போயிட்டு அப்படி அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு தகவலை சொல்லி கொடுப்பாங்க. என்ன முக்கியமான விஷயம்னா இதில் வந்து அங்கேயே எடுத்து அவரை எல்லாரும் சொல்லிடுவாங்க. எல்லாரும் ஊரில் சொல்லி வந்து அழுது கொடுத்து அங்கேயே புதைச்சிடுவாங்க. அந்த சாமி பக்கத்துலேயே இன்னொரு இவரோட குழியும் வச்சுருவாங்க. நான் சிம்பிளாக முடிச்சுக்கிறேன், இன்னும் கொஞ்சம் நல்லா விரிவாக படிச்சுட்டு சொல்லிக்கலாம். பட் என்னன்னா இதை அடுத்த ஆண்டு வரும்போது இவங்களுக்கு ஒரு கில்ட்டி ஆகும். கிழவனா அப்படி நம்ம விட்டுட்டோம், இப்படி போட்டு கடைசி நேரத்தில் அவன் என்ன பண்ணுவானா இது பண்ணுவானா அப்படிங்கிற மாதிரி ஒரு மனசுல இருக்கும். சரி, இந்த ஒரு வருஷம் ஆகும்போது இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஊரில் போய் தகவலை சொல்லுவாங்க. இது மலையான் அவன் பேர், இது முட்டைக்கண்ணன் செத்து ஒரு வருஷம் ஆச்சு, அப்படியே விட்டுறக்கூடாது, வாங்க அவங்களுக்கு ஒரு ஆட்டுக்கடை வெட்டி ஒரு படையில போட்டு ஒரு நம்மளோட இதை அது ஒரு மனசை திருத்திக்கலாம்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்கன்னா, ரொம்ப முக்கியமாக சில விஷயங்கள்லாம் இருக்குது, அவருக்கு பிடிச்ச மாதிரி சொல்கிறேன். கடை வெட்டினா வெறும் உப்பு மட்டும் தான் போட்டு சமைக்கணும், வேறு எதுவும் போட்டு சமைச்சிடக்கூடாது.
சாராயமும் சேர்த்து கொடுத்தா நல்லது.
யாராவது விருப்பப்பட்டீங்கன்னா மீசை எடுத்துக்கலாம்.
அப்படின்னு அவங்க ஒரு வேண்டுதல் வந்து இதெல்லாம் வந்து முட்டைக்கண்ணனுக்கு ரொம்ப பிடிக்கும், இதெல்லாம் நீங்க பண்ணீங்கன்னா உங்களுக்கு நினைச்சது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அப்படியே ஊர்ல போட்டுருவாரு.
பண்ணி அது அப்படியே அப்படியே வாடி.
எல்லாரும் ஒரு 2-3 பேர் அதெல்லாம் செய்வாங்க, இவங்களும் அதை செஞ்சிருவாங்க. அது போயிட்டு சாராயம் குடிச்சுக்கலாம், தப்பு இல்லை, கறி சமைச்சுக்கலாம், மீசை எடுத்துக்கலாம் சொல்லிட்டு 3 பேர் செஞ்சுட்டு அன்னைக்கு இருந்து முட்டைக்கண்ணன் வந்து முட்டைக்கண்ணனார் அப்படின்னு முட்டைக்கண்ணனார், முட்டைக்கண்ணன் சொல்லுவாங்க பெரிய கண்ணாக்கிறவங்களுக்கு ஊர்ல. அப்படி ஒரு முட்டைக்கண்ணர் ஒருத்தர், அவர் வந்து எப்படி முட்டைக்கண்ணன் எப்படி முட்டைக்கண்ணனார் ஆனாருங்கிறது கதை, சரிங்களா? இப்போ என்னென்ன முன்ன இருந்த அதே கதை களம் தான். அப்படியே நீங்க முன்ன நாய் கதைகள் எப்படி சொன்னா, ஒரு நாய் போய் வீட்டில் ஒரு சாப்பாடு வாய் வச்சிடும்ல, அந்த இடம் இது, இந்த கதை களம். ஸோ அதுவும் ஒரு தோட்டத்துக்கு தனியாக இருக்கிற ஒரு வீடு. அங்கே இருக்கிற ஒரு வயசான தாத்தா பார்த்தா மழை நாலாவது நாளாக பெஞ்சிக்கிட்டே இருக்குது. லாஸ்ட்டாக பெஞ்ச மழை மாதிரி கிட்டத்தட்ட அது ஒரு சீசனு. ஆற்றுல தண்ணி போயிடுது. ஆற்றுல தண்ணி போனால் ஊருக்குள்ளே போக முடியாது, சாப்பாட்டுக்கு பிரச்சனை வரும். ஸோ நாலாவது நாளாக பெய்யவும் தொடர்ந்து மழை பெய்யும். அவரால் என்ன பண்ண முடியல, ஆட்டை வந்து மேய்ச்சல் ஓட்ட முடியல, மாட்டை ஓட்ட முடியல, புல் இருக்க முடியல, அதுக்கு அதுங்களும் கத்துது. ஒரே எங்கே போனாலும் கால் வச்சா மண்ணுக்குள்ளே போகுது கால், அப்படியே சவுரில் தண்ணி இழுத்துருது கால். ஸோ இப்படி ஒரு பயங்கரமான ஒரு சூழல் வந்து ஆற்றை வந்து எட்டி பார்க்குறாரு. எட்டி பார்த்தா தண்ணி புரண்டு ஓடுது, எல்லா தண்ணி. அந்த பக்கம் ஊரே கூடி நிற்குது. இப்போ வர முடியலன்னு சொல்லிட்டு சிலர் சிரிக்கிறாங்க, மாட்டிக்கிட்டே அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க. இவர் இங்கேருந்தே சரி சரி பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் வீடு போய் சேருங்க, தண்ணி மேய்ந்த தண்ணி வந்துட்டே இருக்குது, நீங்களாம் உள்ளே வராதிங்க, இறங்காதீங்க, கால் வைக்க நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எச்சரிக்கிறாரு. சரி இப்படி போயிட்டு இருக்கும்போது பார்த்தா அப்படியே ஒவ்வொருத்தராக வந்து சேர்றாங்க. பக்கத்து தோட்டத்துக்காரங்க, அந்த பக்கத்து தோட்டத்துக்காரங்க, எங்கே நாங்கள் தண்ணியில் ஆற்றுல இறங்காத கொஞ்சமாக்கும் போது ஆற்றுல இறங்கி போயிடுவாங்க, இந்த பக்கம் இறங்கி அப்படி போயிடுவாங்க. இப்போ இனிமேல் எங்கே போக முடியாதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து ஒன்று சேர்றாங்க. சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறதுன்னா ஏதாவது ஒரு விதைக்கிறதுக்கு வச்சிருந்த ஏதாவது இந்த அவரை தவறை இதெல்லாம் வச்சு சாப்பிட்டுட்டு அப்படியே இந்த காலத்தை ஓட்டிடலாம் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு சம்பவம் என்னன்னா, ஆற்றை ஓட்டிட்டு போய் அந்த பட்டிக்குள்ள அடைக்கும் போது ஒரு குட்டி மிதிப்பட்டுது, ஆட்டுக்குட்டி. ஆட்டுக்குட்டி மிதிப்பட்டுதான் அது கத்துது. இவங்க ஓடி போய் பார்க்குறாங்க, அதால் நடக்க முடியாத அளவுக்கு வந்து தூக்கிட்டு வந்து ஒரு வாரமாக வைக்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் செத்து போயிடுது. அப்பா இன்னைக்கு நைட்டுக்கு இதுதான் நமக்கு சாப்பாடு, அதனால கடவுளாக பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி. இதுக்குள்ள ரெண்டு பேர் என்ன பண்ணாங்கன்னா, ஆற்று எட்டி பார்த்தவங்க ரெண்டு பேர் பக்கத்து தோட்டத்துக்காரங்க, ஆற்றுல பெரிய மரம் ஒன்று, இவ்வளோ இந்த மாதிரி ஒரு பெரிய மரம் அடிச்சுட்டு போகும். அதை எப்படியோ போய் இழுத்து பிடிச்சி போட்டால் மாடு கட்டி வைக்கிறதுக்கு வருவோம், இல்லைன்னா பலகையை அறுத்தா கதவு போடலாம், இல்லை பரம்பு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு துரத்திக்கிட்டே போவாங்க. அது ஒரு கிலோமீட்டர் போயிடுவாங்க. போயிட்டு ஒரு வழியாக போய் தேடி பிடிச்சி இழுத்து மேலே போட்டால் பக்கத்தில் ஏதாவது சவுண்டு கேட்கும். எட்டி பார்த்தா சாராயம் காய்ச்சிருப்பாங்க. அது நல்லா வசதியாக சாராயம் காய்ச்சிருப்பாங்க.
சாராயம் அந்த மலையில ஒருத்தன் காய்ச்சி இருக்கான் பாருங்க.
அது தெளிவாக இருக்கு, சாராயம் காய்ச்சிட்டு இருப்பாங்க.
ஆளே இல்லாத ஊர்ல யாருக்குடா டீ போடுறேன்ற மாதிரி அந்த மலையில ஒருத்தன்
ஒரு பெரிய குரூப் அது. உடனே அந்த மரத்தை இழுத்துட்டு போயிட்டு அங்கே விட்டால் அவங்களுக்கு பெரிய அது மரங்கிறது சாராயம் காய்ச்சவங்களுக்கு விறகு தான் பெரிய பிரச்சனை. பச்சை பச்சை மரத்தை வெட்டி வந்து அப்படியே அடுப்புக்குள்ள போட்டு எரிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும் மரம் விறகு. ஸோ இவங்க மரத்தை கொண்டு போகிறது அவங்க ரொம்ப சந்தோஷம். ஒரு குடுவை நிறைய சாராயம் கொடுப்பாங்க. தூக்கிட்டு இவங்க வருவாங்க. அதுக்குள்ளே இவங்க என்ன பண்ணுவாங்க, ஆட்டோலாம் உரிச்சு எல்லாம் ரெடி பண்ணி ஒரு பெரிய பானைக்குள்ளே போட்டு, ஒன்றுமே இருக்காது, உப்பு இருக்கும்.
உப்பு எல்லாம் உப்பு தடை, உப்பு கிடையாது, உப்பு வச்சு போவாங்க.
மட்டன் இருக்குது.
அது எழுதியிருக்கிற இடம் பிரமாதமா எழுதிருப்பாங்க கதையில.
சரி அட்லீஸ்ட் பச்சை மிளகா மட்டும் போயிட்டு நான் கொஞ்சம் போய் பறிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னா அது ஒரு தோட்டம் தள்ளி போகணும். இந்த மழையில அது இருட்டுச்சு, அதுக்குள்ளே இருட்டு நல்லா வந்துருச்சு. மழையில பள்ளத்தில் தண்ணி போகுது, அந்த ஓடைக்குள்ள தண்ணி போகுது, தேவையில்லாமல் எங்கேயோ போய் மாட்டிக்காத அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருப்பாங்க. கடைசியாக அதுவும் போக மாட்டாங்க. ஸோ கறியை மட்டும் நல்லா வேக வச்சு பானையில் வச்சு ரெடியாக இருந்து சரி சொல்லும்போது இவங்க அப்படியே வராங்க, குடுவையோட வராங்க.
சால்ட்டு உப்பு வச்சு
என்ன ஒரு பாலும் பழமும் சேர்ந்த மாதிரி
அதுல இருக்கு அந்த வசனமே இருக்கு அதுல.
அப்படிங்கிற மாதிரி ஒரு அவங்களுக்குள்ள ஒரு பெரிய இது பயங்கரமான கூட்டாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நல்ல நேரம் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்து நல்லா வச்சு சாப்பிட்டுட்டு ஃபர்ஸ்ட் அப்படியே கொஞ்சமாக சரக்கு அடிப்பாங்க.
கறியும் சாராயமும் பாலும் பழமும்.
சரக்கு அடிச்சு தான் அவங்க சாராயத்தை குடிப்பாங்க. சரக்குங்கிற வார்த்தை தப்பான வார்த்தை இருக்குல்ல.
சாராயம் தான்
சாராயத்தை குடிக்கும்போது அவங்களுக்கு என்னென்னா ஒருத்தருக்குள்ள ஒரு போட்டி வரும். என்ன பெரிய இது அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது அவங்க என்னன்னா, சரியா அது இவ்வளோ வாய் பேசுகிறேன், இந்த ஒரு பானை கறியை நீ ஏன் சாப்பிட்டு, நான் வந்து என்ன பண்ணுவேன்னா மீசை எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவேன். அப்படி எடுத்துக்குவியா அப்படின்னு சொன்னால் அது வந்து முட்டைக்கணாத தான் வந்து வயசானவர் இருக்கிறதுலே, மற்றவங்களாம் சின்ன பசங்க, ஒரு 40 45 அந்த மாதிரி. அவரு மட்டும் ஒரு 60 65 வயசு இருக்கும். அவர் என்ன பண்ணுவார், சரி ஓகே நான் சாப்பிட்டுட்டா நான் அந்த மீசை எடுத்துக்கிறேன், 4 பேர் 3 பேருமே எடுத்துவீங்களா, எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுவார், அந்த ஓதையிலே போயிட்டு எடுத்து வச்சு கொஞ்சம் அப்படியே கறியெல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் போயிட்டு கொஞ்சமாக சாப்பிட ஆரம்பிப்பார்.
இல்ல.
இவங்கெல்லாம் அப்படியே
அதுக்கு முன்னாடி போய் ஒரு சத்தியம் வாங்குவாரு. அந்த சீன் முக்கியமான சீன். அந்த 3 பேரையும் கூட்டு போய் அதை சொல்லிடுங்க.
அவன் 3 பேரையும் கூட்டி போய் சத்தியம் வாங்கிடுவாரு.
இல்ல அது எதுக்கு சத்தியம் வாங்குறாரு அதை சொல்லுங்க. அது என்ன ஒரு பானை கறியும் சின்ன உங்க பாட்டேன்னு என் குளத்துக்கு பேர் வந்துடக்கூடாது, அதனால இது யாருக்கும் சொல்லக்கூடாது அப்படின்னு அந்த 3 பேரையும் கூட்டு போய் சத்தியம் வாங்குவாரு.
ஆமா, யாருக்கும் சொல்லக்கூடாது, ஏன்னா ஒரு போன கறியை தின்னவன்டா இவன் அப்படின்ற மாதிரி ஒரு பேர் வந்துடக்கூடாது.
ஆமா,
அவன் பின்னாடி பேரன் பேத்தி இருக்கும்போது சொல்லுவாங்க, அவன் பாட்டன் அப்படி சாப்பிட்டவன்டா அப்படின்னு சத்தியம் வாங்க, யாருக்கும் சொல்ல மாட்டேன்னு சொல்லி சொல்ல மாட்டேன்னு சத்தியம் பண்ணிடுவாங்க.
ஒரு பானை கறியும் சின்னவன் சொல்லுவாங்க.
சாப்பிட ஆரம்பிப்பாரு, இவங்க எல்லாம் வேடிக்கை பாருவாங்க, இவர் எங்க தின்ன போறாரு கிழவன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா காலி பண்ணி சாப்பிட்டு முடிச்சிடாரு.
பரோட்டா சூரி.
சாப்பிட்டு முடிச்சுதான் அவங்களுக்கு பயங்கர ஷாக்கு, அவங்களுக்கு அடிச்ச போதெல்லாம்
இல்ல அவங்களுக்கு சாராயம் குடிச்சிட்டு அந்த கறி இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்குமேடா, அதை அப்படியே பார்ப்பாங்க, இவன் ஒண்ணும் மிச்சம் வைக்க மாட்டான் உங்களுக்கு இந்த ஆளு அப்படின்னு.
அப்படிங்கிற மாதிரி அவங்க ஃபுல்லு ஏக்கத்துல இருப்பாங்க. ஒன்றும் மிச்சம் வைக்க மாட்டாரு. போனதும் இவன் ஒருத்தன் அவனுக்குள்ள அவங்க ஒரு பெரிய ஒரு வைராக்கியம் வந்துடும், ஒரு இன்சல்ட் ஆகிடும். இப்படி பட்டாருன்னு சொல்லிட்டு போயிட்டு அங்கே ஒரு அந்த தோட்டத்தில் ஒரு பிளேடு அந்த கத்திலாம் அந்த சவரப்பட்ட கத்திலாம் வச்சிருப்பாங்க. எடுத்து ஒருத்தன் மீசை எடுக்க, சரி வேற நம்ம மட்டும் என்ன அவ்வளோ மோசமா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் எல்லாம் எடுத்து மீசெல்லாம் எடுத்துவாங்க, நாங்களே எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு செஞ்சுப்பாங்க. ஆனால் இப்போ அந்த தாத்தா கில்ட்டி ஆகிடுது, அதாவது தப்பு பண்ணிட்டோம், ஏதோ ஒரு பேருக்கு பேசணும் செஞ்சோம், அதே மாதிரி சாப்பிட்டு முடிச்சிட்டோம், அப்படி இவங்க மீசை எடுத்தா நாளைக்கு இவங்க வீட்டுக்கு போகும்போது என்னாச்சு ஏதாச்சும் கேட்டால் இவங்க சத்தியத்தை இவங்களே மீறதுக்கு நம்மளே துணையாயிட்டோமே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்துடும் அவனுக்கு. அது அப்படியே அவனுக்கு குற்றம் உணர்ச்சாக்க அப்புறம் வயிறு வலிக்க ஆரம்பிக்கும் பயங்கரமாக. அவனுக்கு என்ன சாப்பிட்டாச்சுல ஃபுல்லாக பக்கத்தில் தான் இதை விழுந்து அப்படி தள்ளி போய் அந்த வீட்டில் அந்த வீட்டை விட்டு எட்டி பார்த்தா அது மரத்தடியில் ஒரு சாமி இருக்கும்.
வயசுக்கு போய் சாப்பிட்டாரு.
இங்கே அது வந்து ஒரு சாமி இருக்கும். அந்த சாமி அவர் தான் அது ஒரு குலதெய்வம். அங்கே போயிட்டு அப்படியே அந்த ஃபீல்ட்லேயே போயிட்டு இருட்டில் போயிட்டு உட்காந்து நான் தப்பு பண்ணிட்டேன் இந்த மனுஷுக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃபீல் பண்ணிட்டு போய் இவங்கெல்லாம் போய் தொலைட்டேன் இங்கே அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்க. போன ஒரு செத்தே போயிடுவார். ஒரு அந்த வயிறெல்லாம் அதாகி வந்து செத்தே போயிடுவார். ஏன்னா அவ்வளோ சாப்பிட்டுட்டாருல, ஏதோ ஒரு ஃபீல்டில் சாப்பிட்டுட்டாரு, செத்து போயிடுவார். இவங்க கொஞ்ச நேரம் கழிச்சு ரொம்ப நேரம் கழிச்சு ஆளை காணுமே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எழுந்துச்சு போயிட்டு பார்த்தா ஆள் ஒன்றும் பண்ண முடியாது, எங்கேயும் போகவும் முடியாது. கட்டில் தூக்கிட்டு போகலாம், எங்கேயாவது போகலாம், செய்யலாம், எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா தண்ணி ஆற்றுக்குள்ளே போகுது. சுற்றி போனால் 10 கிலோமீட்டர் சுற்றி போகணும். அப்படி போயிட்டு அப்படி பாலத்துக்கு இங்கேருந்து அப்படி கோடம் பக்கத்துக்கு பிரிட்ஜுக்கு போயிட்டு வர மாதிரி, இங்கேருந்து வெஸ்ட் மாம்பலம் போகிறதுக்கு இந்த மாதிரி ஒரு அது இடம். அது ஸோ ஒன்றும் பண்ண முடியாதுன்றதுனால விட்டுருவாங்க. சரி ஓகே. இந்த மறுநாள் வந்து தகவல் சொல்லி அனுப்புகிறாங்க, இந்த மாதிரி மழையில் குளிரில் பெருசு செத்து போயிட்டு அப்படி அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. என்ன முக்கியமான விஷயம்னா இதில் வந்து அங்கேயே எடுத்து அவரை எல்லாரும் சொல்லிடுவாங்க. எல்லாரும் ஊரில் சொல்லி வந்து அழுது கொடுத்து அங்கேயே புதைச்சிருவாங்க. அந்த சாமி பக்கத்துலேயே இன்னொரு இவரோட குழியும் வச்சுருவாங்க. நான் சிம்பிளாக முடிச்சுக்கிறேன், இன்னும் கொஞ்சம் நல்லா விரிவாக படிச்சுட்டு சொல்லிக்கலாம். பட் என்னன்னா இதை அடுத்த ஆண்டு வரும்போது இவங்களுக்கு ஒரு கில்ட்டி ஆகும்.